Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இட்லி, தோசை இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரியான thuvaram paruppu chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா ஈஸியாகவும் இருக்கும் செய்யறதுக்கு, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த thuvaram paruppu chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சட்னி செய்ய போகிறதுக்கு முன்னாடி முக்கியமாக வந்து துவரம்பருப்பை ஊற வச்சுக்கணுங்க. அதனால் 2 தடவை கழுவிட்டு ஒரு 30 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ நான் செய்ய போகிற சட்னி ஒரு 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இந்த ஊற வச்ச தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருங்க, அரைச்சிக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் முதல்ல பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் சட்னி நல்லாயிருக்கும். அதனால் 13 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதோட அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய், அதாவது சின்ன முடி தேங்காவாக இருந்தால் ஒரு 3/4 வாசி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பலாம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஊற வச்சு வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இருக்க பருப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துருக்கிறேன். கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா நம்ம தாளிக்கிறப்ப போட்டுக்கோங்க, அப்போ தான் கரையும். கூடவே நல்ல பழுத்த தக்காளியாக 3 தக்காளி மீடியம் சைஸில் எடுத்துருக்குறேங்க. அதில் இருக்க அந்த கெட்டி பகுதியை எடுத்துட்டு நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் 2 தக்காளி போதும். நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 2லேருந்து 2.25 கப்பு போட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அந்த தக்காளியில் இருக்க தண்ணியிலேயே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. வழுவழுன்னு அரைச்சினிங்கன்னா சட்னியோட அந்த டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தண்ணிலாம் அதிகமாக ஊற்றலை. இந்த அளவுக்கு அரைச்சா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. கொஞ்சம் இந்த மாதிரி நெரு நெருன்னு இருக்கணும். ரொம்ப வழுவழுன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு சட்டியில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு செவந்துக்கிட்டு இருக்கப்ப இதில் வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் போடுறப்ப நல்ல ருசியாக இருக்குங்க. ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து ஒரு பாதி பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் எடுத்து அதையும் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் போடுறப்ப நல்ல ருசியாக இருக்கும். பெரிய வெங்காயம் போடுறப்ப அந்த இனிப்பு டேஸ்ட்டு இந்த சட்னிக்கு நல்லாயிருக்கும். அதனால் கலந்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, வெந்தா போதும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சம் போல் கருவேப்பிலை இலைகளை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக இந்த சட்னிக்கு தேவையான ஒரு 3/4 உப்பு, 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்துருச்சு, செவக்கலாம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த சமயத்தில் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த விழுது தண்ணியெலாம் ஊற்றாம மிக்சியை நல்லா சுத்தமாக வழித்து சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கைவிடாமல் வதக்கி விடுங்க. அது ஓரளவு நல்லா வதங்கி சுருளை வந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி தாங்க ஊற்றணும். அதாவது இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு ஒரு 8லேருந்து 9 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம் மெஷரிங் கப்பில். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும். ஆனால் இது கொதிச்ச உடனே தேங்காய் பருப்புக்கு கெட்டியாகி வரும். முக்கியமாக இந்த சட்னியை பக்கத்துலேயே இருந்து கலரிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி டக்குன்னு உங்களுக்கு பருப்பு கீழே உட்காந்து அடிபிடிச்சு கறிய ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முக்கால்வாசி தான் உப்பு போட்டிருந்தோம். மிச்சத்துக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 4-5 நிமிஷமாக நல்லா வந்து கலந்துட்டு கொதிக்க வச்சிட்டு இருக்கேன். முன்ன ஊற்றுனதுக்கும் இப்பயும் பாருங்கள் நல்லா குழ குழப்பா இந்த சட்னி கெட்டியாக ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் இது கொதிக்கணும். இது கொதிச்சுட்டு இருக்கப்பே சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதையை எடுத்து செவக்க வாசனை வர அளவுக்கு வறுத்து வச்சிருக்கிறேன். கருகக்கூடாது. இந்த மாதிரி செவந்ததுக்கு அப்புறமா இதை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது பொடிக்கிற வரைக்கும் இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த கொத்தமல்லி பொடியை நல்லா கொர கொரப்பாக இந்த அளவுக்கு பொடிச்சு வச்சுருக்கிறேன். நல்லா ஒரு 5-6 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக இந்த பொடியை சேர்க்கணும். முன்னாடியே சேர்க்கறத விட இப்போ சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டு கட்டி இல்லாமல் அதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த பொடி போட்டதுக்கு அப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும்.
இப்போ கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை தேவையான அளவு சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்மளோட சூப்பரான thuvaram paruppu chutney ரெடி ஆயிடுச்சு. அதோட கன்சிஸ்டன்சி பாருங்களேன், இந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது நம்ம பாம்பே சட்னிலாம் செய்வோம் இல்லையா, கடலை மாவு சட்னி, அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு அப்படின்னா தோசையிலையோ இட்லியிலையோ பூரியில் ஊற்றி சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த thuvaram paruppu சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.